यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் 71 வார்த்தைகளை நம்ம அனுபவிச்சிட்டோம். இன்னைக்கு வாசகம் 72. என்ன வாசகம் தெரியுமோ? உயிராய பெற்றேனோ ஊமையை போல அப்படிங்கிற வாசகம். இந்த வாசகம் ரொம்ப அற்புதமான வாசகம். என்னன்னா, யாருமே தெரியாத ஒரு ஊமை ராமானுஜரோட அந்த மடத்துல இருந்து வரவர், அவருக்கு ராமானுஜர் எப்படியெல்லாம் அனுகிரகிச்சார் அப்படிங்கறத சொல்லக்கூடிய அற்புதமான வாசகம். இதையெல்லாம் திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜத்துல எடுத்து சொல்வதுதான் இன்னொரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இல்லையா? இப்போ இந்த ஊமைக்கு அவர் அனுகிரகிச்சது மட்டும் விஷயம் இல்ல, அதை பார்த்துட்டு கூரத்தாவ அழுதாரு, இப்போ நமக்கு பாக்கியம் கிடைக்கலையேன்னு. அப்படி என்ன செய்தார் ராமானுஜர் அந்த ஊமையனுக்கு? அப்படி என்ன அந்த ஊமையன் ராமானுஜருக்கு சரணாகதி பண்ணார் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஆச்சாரிய சரணாகதி. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பாகங்களை பெருமாளோட சரணாகதி எல்லாம் பார்த்துனே வந்திருக்கோம் இல்லையா? அப்போ இந்த பாகத்துல ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் பொதுவாக இந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துல இன்னைக்கும் கூட நிறைய மடத்துல பாத்தீங்கன்னா ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த வைணவத்துக்கே ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அது மாதிரிதான் ராமானுஜரோட அந்த மடத்திலயுமே ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் ராமானுஜருக்கும் அவருடைய சிஷ்யர்களுக்கும் வந்த அற்புதமான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்மளை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அவருடைய அந்த வைபவத்துல நம்ம பார்க்க முடியும். அது மாதிரிதான் இன்னைக்கும் என்ன ஊமையன், இவர் யார், என்ன கைங்கரியம் பண்ணார், ராமானுஜர் இவருக்கு என்ன அனுகிரகிச்சார், இதெல்லாம் பார்த்து கூரத்தாழ்வார் ஏன் அழுதார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்கோ, திருக்கோளூர் பெண்பிள்ளை ரொம்ப அழகா எடுத்து சொல்றார், நாமளும் கேட்போம். திருக்கோளூர் பெண்பிள்ளை என்ன எடுத்து சொன்னாரோ அதை உங்களுக்கு என்னால முடிந்த வரைக்கும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். வாங்கோ. உயிராய பெற்றேனோ ஊமையை போல அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாசகத்தை தான் நீங்க அனுபவிக்க போறோம்னு சொன்ன இல்லையா? இப்ப இந்த இடத்துல இந்த வாசகத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜர் இடத்துல சந்தித்து எல்லாத்தையும் எடுத்து சொல்றா இல்லையா? எல்லா பாகவதத்தை பத்தி எடுத்து சொல்றா.
இப்ப இந்த திருக்கோளூருக்கே ஒரு நிறைய பெருமைகள் இருக்கு தெரியுமோ? என்னன்னா இங்க நம்மாழ்வார் வந்து இந்த பெருமாளுக்காக 10 பாசுரங்களை மங்களாசாசனம் பண்ணியிருப்பார். தன்னை பராங்குச நாயகியாக பாவித்து செய்யக்கூடிய அற்புதமான பாசுரங்கள் இங்கதான் இந்த திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாளுக்கு தான். இப்ப இது வந்து தாய் பாசுரம்னு சொல்லுவா, ஒன்னும் சோறு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பதிகங்கள் எல்லாம் கொடுத்த அற்புதமான திவ்யதேசம் தான் இந்த திருக்கோளூர் அப்படிங்கிற திவ்யதேசம். தன்னிலமான் புகும்பு தின்னம் திருக்கோளூரே அப்படின்னு சொல்லியிருப்பார். என்னன்னா எல்லோரும் அந்த சரணாகதி பண்ணும்போது கடைசியாக இந்த திருக்கோளூருக்கு வந்து அந்த வைத்தமாநிதி பெருமாளுக்கு சரணாகதி பண்ணக்கூடிய எல்லோரும் புகும்பூர், எல்லாரும் வந்து இந்த ஊரிலே தங்கியிருந்து இந்த பெருமாளுக்கு உண்டான வைபவங்களை வந்து கேட்டு இந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி அப்படி இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் தான். இந்த சமயத்துலதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை என்ன பண்றா, ராமானுஜர் இந்த திவ்ய தேசத்துக்கு வரும்போது அவள் அழுது கொண்டே வெளியில வரா. அப்பதான் ராமானுஜர் கேட்கிறார், நம்மாழ்வார் வந்து இந்த கோயில்ல எல்லோரும் புகுவூர் சொன்னாரே, உனக்கு மட்டும் போகும் இடமா ஆயிடுதா, நீ மட்டும் புறப்படும் இடமாக ஆயிற்றே அப்படின்னு கேட்கும் போதுதான் அவர் எல்லா வாசகங்களையும் எல்லாரோட பாகவத பெருமைகளையும் ராமானுஜருக்கு தனக்கு தெரிந்தவரை எடுத்து சொல்றா. உயிராய பெற்றேனோ ஊமையை போல அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாசகத்தோட விவரங்களை தான் நீங்க நம்ம அனுபவிக்க போறோம். இப்போ இந்த ஊமையின்னு சொல்லும் போது இவர் ஒரு மிகச்சிறந்த கைங்கரியதாரர். இப்ப கைங்கரியம் அப்படின்னு செய்யறதுக்கு இந்த ஊனம் ஒரு தடையே இல்லை. கை சரியில்லை, கால் சரியில்லை, பேச முடியாது, காது கேட்கல, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம உடல் உறுப்புகளை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம். உதவி செய்யலாம், எப்படி வேணாலும் உதவி செய்யலாம். இப்போ கைங்கரியம் எடுத்து பாருங்களேன். இப்ப ராமாயணத்துல ஆஞ்சநேயர் செய்தது மிகப்பெரிய கைங்கரியம். ஏன்னா அவர் அத்தனை மலையை தாண்டி எத்தனை கடலை தாண்டி அந்த சீதா பிராட்டியை பார்த்துட்டு அங்கேருந்து இலங்கையில இருந்து திரும்ப வந்து ராமனுக்கு அவர் வந்து தைரியம் சொன்னார் இல்லையா, கண்டேன் சீதையை நம்ம ஒரு வார்த்தையில அப்படியே புல்லரிக்க வச்சுட்டாரு. அப்போ அது மிகச்சிறந்த கைங்கரியம் அப்படின்னு சொல்லும் போது அணில் செய்த கைங்கரியம் என்ன? அணில் என்ன பண்ணிட்டு? ஒண்ணும் கிடையாது. அந்த சேது பாலம் கட்டும் போது அந்த மண்ணுல போய் பிறண்டு அது எவ்வளவு ஒட்டும் அந்த உடம்புல அந்த மண்ணு, அதை கொண்டு வந்து திரும்பவும் இந்த இடத்துல அந்த பாலம் கட்டுற இடத்துல அந்த மண்ணை கொண்டு வந்து சேர்க்கும். இதை யோசிச்சு பாருங்க, அது எத்தனை எவ்வளவுதான் வரும், அது எவ்வளோண்டு மண்ணு இவ்வளவு கூட இருக்காது. ஆனா மிகப்பெரிய கைங்கரியமாக வால்மீகி ராமாயணத்தை சொல்றார் அவர். ஏன்னா கைங்கரியம் சொல்லும்போது சின்ன கைங்கரியம் பெரிய கைங்கரியம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இப்ப பெரிய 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 யாகம் எல்லாம் பண்றா, பூஜை எல்லாம் பண்றா, எல்லாம் பண்றா, அதுவும் அற்புதமான பெருமாள் கைங்கரியம் தான். அதே சமயத்துல ஆத்துல ஒரு சின்ன கொஞ்சோண்டு துளசி எடுத்து அவன் கால்ல போடுறான் பாத்தீங்களா, அதுவும் கைங்கரியம் தான். இந்த மாதிரி இப்போ பாகவதோத்தமர்கள் நிறைய பேர் சாப்பாடு போடுறான், எல்லாம் பெரிய பெரிய சாப்பாடு போடுறான், அதுவும் கைங்கரியம் தான், அன்னதானம் பண்றான். ஆனா அந்த அன்னதானம் முடிஞ்ச உடனே அந்த எச்சில எல்லாம் பொறுக்கி எடுத்து அதையெல்லாம் போட்டு அதை கொண்டு போய் கிளீன் பண்றான்ல, அப்ப அது என்னது? அது அதோட மிகச்சிறந்த கைங்கரியம். அப்போ கைங்கரியம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தடையே கிடையாது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்ப இந்த இடத்துல இந்த ஊமை அப்படின்னு சொல்லும்போது மிகச்சிறந்த கைங்கரியதாரர் அப்படின்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜருக்கு எடுத்து சொல்றான். இது ராமானுஜருக்கும் ஆச்சாரியர் சிஷ்ய சம்பந்தம் தான் சொல்லணும். பொதுவா ராமானுஜர் காலத்திலும் சரி, ஆளவந்தா சுவாமிகள் காலத்திலும் சரி, அவளுக்கு அமைஞ்ச அந்த சிஷ்ய சம்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய விஷயங்களை கேள்விப்படும் போது இப்படிப்பட்ட சிஷ்யர்கள் கூட இது மாதிரி ஆச்சாரியர்களுக்கு கிடைப்பாளா? இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு ஆச்சாரியர்கள் மிக சிறந்த முறையில ரொம்ப பிரசித்தியா இருக்கானா அதுக்கு காரணமே இப்பேற்பட்ட சிஷ்யர்கள் தான். இப்ப இந்த இடத்துல இந்த ஊமையனை பத்தி திருக்கோள பெருமையில பேசும்போது இந்த ஊமையனை ஆச்சாரியன் கட்டி பிடிக்கும் போது நான் பின்னாடி சொல்றேன் என்ன நடந்ததுன்னு. அப்படி பண்ணும்போது கூரத்தாழ்வா இருக்கால அவர் அப்படியே அழுதாராம், நான் இந்த ஊமையா பிறக்காம போயிட்டேனே. ஏன்னா கூரத்தாழ்வார்னு சொல்லும்போது அவர் வந்து மிகச்சிறந்த ஞானி, அவர் முக்குறும்பை அறுத்தவர், மிகச்சிறந்த செல்வந்தர், மிகச்சிறந்த ஞானி, எல்லாம் சகலமும் கற்று தேர்ந்தவர். அவர் அழுதாராம், நான் ஒரு சாதாரண ஊமையனா பிறக்காம போயிட்டேனே, அப்படி பிறந்திருந்தேனா சின்ன சின்ன கைங்கரியங்கள் நான் அந்த மடத்துல பண்ணிருப்பேனே, ஆச்சாரியனுக்கு பண்ணிருப்பேனே. இத்தனைக்கும் அவர் மிக மிக சிறந்த கைங்கரியர் தான். ஆனா இந்த ஊமையனை கட்டி பிடிச்சார் இல்லையா ராமானுஜர், அதை பார்த்து அழுதாராம். இப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொல்ற பாருங்க. இப்போ இந்த ஊமையன் அப்படின்னு சொல்லும் போது பெருமாளோட படைப்புல நிறைய உயிரினங்கள் இருக்கு இல்லையா? பரப்பன, வாழ்வன, நிலத்துல வாழ்றது, ஊர்வன, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதுல இந்த மனித உயிர் அப்படிங்கிறது பகுத்தறிவுக்குண்டான செயல்களை ஏற்று அதை நடத்தி அதை தெரிஞ்சுண்டு அதை செயல்படுத்துற ஒரு உயிரினம் தானே. அப்ப நாமளும் வந்து பெருமாளோட படைப்புல ஒரு உயிரினம் தான். ஆனா நமக்கு இருக்கிற சிறப்பு என்ன? இந்த பகுத்தறிவு. எல்லாருக்கும் செய்யணும், எல்லாம் நல்லதே நினைக்கணும், நல்ல விஷயங்களை எடுத்து செய்யணும், நல்ல விஷயங்களை ஆராய்ந்து அதன்படி நடக்கணும் அப்படிங்கிற அந்த திறன் இருக்கிறவங்களால நாம ரொம்ப பெரியவாளா நம்ம தெரியுறோம் இல்லையா? மானிடராய் பிறப்பது அரிது, அதுலயும் கூன் செவிடு குருடு இல்லாமல் பிறக்கணும். அது எவ்வளவு பெரிய விஷயம் அது. இப்ப நமக்கு பெருமாள் கைகாலெல்லாம் நல்லா கொடுத்துருக்காரு, நல்லா பேசுறோம், நல்லா சிரிக்கிறோம், நல்லா அனுபவிக்கிறோம். ஆனா அப்படி இருந்தும் எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு கோரிக்கை தான் பெருமாள் கோயிலுக்கு போறோம், எப்ப பார்த்தாலும் இதை கொடு அதை கொடு அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு நிறைய தவறுகள் செய்யறோம் இல்லையா? இப்ப அது மாதிரிலாம் இல்லாம இந்த இடத்துல இந்த ஊமையன் என்ன பண்ணார் அப்படிங்கறதுதான் திருக்கோலத்துல ரொம்ப அழகா எடுத்து சொல்றா. இங்க இந்த ஊமையன்னு சொல்லும் போது இவர் வந்து ராமானுஜரோட ஸ்ரீரங்கத்துல ஒரு மடம், பெரிய ராமானுஜர் மடம் இருக்கு இல்லையா, அங்கதானே அவர் ஜீயர் சுவாமிகளா இருந்தார். அந்த மடத்துல அத்தனை கைங்கரியங்களையும் அந்த ஊமையன் செய்வாராம். எதுவும் பேச தெரியாது, எதுவும் சொல்ல தெரியாது, காதும் சரியா கேட்காது. ஏன்னா ஜென்ரலா அந்த ஊமையா இருக்கிறவங்களுக்கு சில டைம் காதும் சரியா கேட்காது இல்லையா? அதனால அவன் என்ன பண்ணுவானா பாவம், அவனால முடிஞ்ச விஷயம், அதாவது மடத்துல யாரும் சொல்லிலாம் செய்யறது இல்லை, அவனே இப்ப வந்து சாப்பாடு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு ஓரமா நிப்பான். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த எச்சல எல்லாம் கரெக்டா எடுத்து அதெல்லாம் குப்பையில போட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி அது ஒரு பக்கம் பண்ணுவான். அதுக்கப்புறம் இந்த சமையல் பண்ண பாத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரங்கள்லாம் நல்லா பல பலன்னு தேய்ச்சி அதெல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா காய வச்சு அடுத்த நாளுக்கு வேண்டிய சமையலுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வான். அப்புறம் மடத்துல நல்லா சுத்தமா பெருக்கி ராமானுஜரோட உடைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா துவச்சி ரொம்ப ஆச்சாரமாக இன்னும் சொல்ல போனா அதை அழகா மடிச்சு வச்சு இப்படி நிறைய கைங்கரியங்களை அந்த ஊமையன் வந்து செய்து கொண்டு வந்தான். இந்த ஊமையன் வந்து ஒரு சாதாரண ஏழை பிராமண குடும்பத்துல அனாதையாக பிறந்தவன், யாருமே கிடையாது அவனுக்கு பாவம். ஆனா அந்த மடத்துல இருந்து அதுக்குண்டான சன்மானம் இல்லாம எதுவுமே கிடையாது. இப்ப ராமானுஜத்துல கைங்கரியம் பண்ணும்போது இந்த சன்மானம் யாரும் கொடுக்கறதும் கிடையாது. அவனுக்கு என்ன தோணுதோ அந்த சுவாமிக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவன் பண்ணிட்டே வந்தான். இதை ராமானுஜர் பார்த்துட்டே இருந்தார். ஏன்னா அவரோட கண்ணுல இருந்து யாருமே தப்ப முடியாது எப்பவுமே. அவன் ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு சமயத்துல கிடாம்பி ஆச்சான் அப்படின்னு ஒருத்தர் பெரிய ஆச்சான், அவர் வேதாந்த தேசிகர், அவரோட பரம்பரையில வந்தவர் தான். கிடாம்பி ஆச்சான் என்ன பண்ணாராம், அவர் ரொம்ப நல்லா தளிகை பண்ணுவார். அவர் தளிகை பண்றதுக்குமே வச்சிருக்காங்க மடத்துல. அப்பேற்பட்ட ஆச்சாரியன் அவர், அவர் மிகச்சிறந்த ஆச்சாரியன் அவர். அவர் வந்து ராமானுஜருக்காகவே அவர் ராமானுஜருக்கு ரொம்ப நேமனிஷ்டையோட தளிகை பண்ணி அந்த மடத்துல ஒரு வாரத்துல பண்ணி போடுவார். அவர் ஒரு நாளைக்கு ராமானுஜரோட கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு 500-600 பேருக்கு மேல சாப்பிடுவாராம் அன்றாடம். ஏன்னா ராமானுஜர் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார் ஸ்ரீரங்கத்துல. இப்போ அது மாதிரி ஒரு தடவை வந்து ராமானுஜர் என்ன பண்ணுவாராம், இந்த சாப்பாடு எல்லாம் போடுவா இல்லையா, எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போடும்போது அப்படியே தூரத்துல நின்று அழகா இருப்பாரு ராமானுஜர். அப்படி ஒசரமா ஆஜா அனுபவம் அரவிந்த தலாயா தாட்சன்னு ராமச்சந்திரன் புகழாலே அது மாதிரி அந்த ராமானுஜரம் அப்படியே திருந்தட்டு வச்சிருந்து அவர் நிற்கும் போது அந்த அழகு கண்கொள்ளா காட்சியா இருக்குமா. அப்படியே ஆச்சாரியர் எல்லாரையும் பார்ப்பாராம், எல்லாரும் ஒழுங்கா சாப்பிடுறாளான்னு. என்ன பண்ணார் கிடாம்பி ஆச்சார், தளிகை பண்ணியாச்சு, எல்லாருக்கும் சாதம் போட்டுட்டு இருக்கான். அந்த காலத்துல என்ன பண்ணுவான்னா, இப்ப எல்லாம் இந்த டம்ளர்ல ஏதாவது தண்ணி கொண்டு வைக்கலாம்ல, இப்ப இன்னும் விசேஷமா கல்யாணத்துக்கு போனீங்கன்னா பாட்டில கொண்டு வச்சிடறான். இந்த காலத்துல உள்ள தண்ணி வைக்க மாட்டான். ஏன்னா சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. அது வந்து சமுதாயம் மட்டும் சம்பிரதாயத்தையும் தாண்டி உணவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அந்த சாப்பிடும்போது சாப்பிடணும். வேணும்னா ஒருவேளை தாகம் எடுக்கிறதுல அந்த விக்கல் வரும் இல்லையா சில பேருக்கு, அதுக்காக தண்ணி வச்சு தண்ணி வந்து குடிக்கலாம், அவ்வளவுதான். அதனால என்ன பண்ணுவானா, இந்த ரெண்டு பேர் வந்து சொம்புல என்ன பண்ணுவா, அப்படியே தண்ணி கொண்டு வந்து எல்லாம் அந்த வரிசையில உட்காந்துருக்காருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் தாகமோ அவளோட வாயிலையோ இல்ல ஒரு கொட்டா குச்சி வச்சிருப்பான், அதுலயோ அப்படி கொடுப்பான். அந்த தீர்த்தம் கொடுப்பான். அப்படியே தீர்த்தம் கொடுத்துட்டே வருவான். என்ன ஆச்சு, கிடாம்பி ஆச்சான் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அப்படி வெளியில வந்தார், கையை தொடச்சுன்னு வெளியில வந்தார். அப்போ அவர் பக்கத்துல இருக்க ஒரு பிராமணருக்கு தண்ணி தாகம். அவர் வந்து கிடாம்பி ஆச்சான் சுவாமி எனக்கு கொஞ்சம் தீர்த்தம் கொடுங்களேன்னு கேட்டார். இந்த தீர்த்தம் கொற்றவா இருக்கா பாருங்க, அவ கொஞ்சம் தூரத்துல தள்ளி இருந்தான். அதனால கிடாம்பி ஆச்சார் என்ன பண்ணார், பக்கத்துல ஒரு சொம்பு இருந்தது, அந்த சொம்புல தண்ணி எடுத்து அவர் வந்து அந்த ரோல இருக்கிறவர், இவர் இந்த ரோல இருந்து தண்ணி எடுத்து, ஏன்னா அவர் அப்பதான் வந்தார் பாவம், இவர் தண்ணி கேட்டாரேன்னு அப்படியே தண்ணி எடுத்து வாயில அப்படியே கொட்டினார், அதை குடிக்கட்டுமேன்னு. அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் கேட்டார் பாத்துங்க, தண்ணீர் கேட்டார் பாத்துங்க, தீர்த்தம் கேட்டாரு. அவர் வந்து அப்படி கழுத்தை திருப்பி தண்ணி குடிச்சார். இதை தூரத்துல இருந்து பார்த்தாரா ராமானுஜர். நேரா கிடு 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 ஓடி வந்து கிடாம்பி ஆச்சான பட்டான்னு ஒரு அடி கொடுத்தார். உட்டோ அப்படின்னு ஒரு அடி அடிச்சாராம். என்னன்னா ஒரு பாகவதோத்தமன் தண்ணிக்கு தீர்த்தம் கேட்கும்போது இப்படிதான் வந்து அவர் கழுத்து வலிக்கிற மாதிரிதான் தண்ணி குடிப்பீங்க, தீர்த்தம் குடிப்பியா நீ, எப்படி கொடுக்கணும் தீர்த்தம், இந்த முன்னாடி வந்து அவருக்கு இதுவா கொடுக்க வேணாமா, இதுதான் நீ வந்து கைங்கரியம் பண்ற அழகா அப்படின்னு அவர் கிடாம்பி ஆச்சாரம் போட்டு அடிச்சாராம். எல்லாரும் சொன்னாராம் கிடாம்பி ஆச்சான, நீ இவ்வளவு சமய தலிகை பண்றீங்க, இப்ப எல்லாம் பண்றீங்க, அப்ப கூட பாத்தீங்களா ஆச்சாரம் உங்களை அடிச்சிட்டாருன்னு. அப்ப சொன்னாராம் கிடாம்பி ஆச்சான், என் ஆச்சாரியன் வந்து திருத்தி பணி கொள்ளக்கூடியவர், நான் தவறு செய்தேன் என்னை திருத்தி பணி கொண்டார், இதை விட ஒரு ஆச்சாரியன் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப பெருமையா சொன்னாராம். எதுக்கு சொல்றேன்னா அந்த கைங்கரியம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ரொம்ப சக்தியா செய்யணும் அப்படிங்கிறத ராமானுஜர் நியமித்து கொடுத்துறவர். அப்பேற்பட்ட பெரிய ஆச்சாரியன் கிடாம்பி ஆச்சான், அவரையே அவர் அடிச்சார் அப்படின்னா இந்த ஊமையனை பார்த்துட்டு அவர் வந்து அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். சின்ன சின்ன கைங்கரியம் தான் அவர் செய்வார். இந்த இலைய எடுக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, சுவாமி துணி மடிச்சு வைக்கிறது, அந்த மரத்தை சுத்தம் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யறத ராமானுஜர் பார்த்துட்டே இருப்பாராம். அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அந்த ஊமையன் வந்து ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடியவர். அவரோட பேரு ஊரு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா அவர் ஏதோ மடத்துக்கு வந்து அவரோட கைங்கரியங்களை அவர்கிட்ட எதுவுமே கேட்காமல் அவர் பாட்டுக்கு அவரால் முடிஞ்சதை அவர் செய்வார். இதை பார்த்தோன்னே ராமானுஜருக்கு ஒரு நாள் அவர் பார்த்தோன்னே ரொம்ப ஆசையா போயிட்டான். எப்பேற்பட்ட அற்புதமான மனிதர் இவர், இவ்வளவு அழகா கைங்கரியம் பண்றாரு இந்த மடத்துக்குன்னு சொல்லிட்டு ராமானுஜர் என்ன பண்ணார் தெரியுமோ, அவரை தனியா தன்னோட அறைக்கு அழைச்சிட்டு போனார், வா அப்படின்னு. இதை வந்து கூரத்தாழ்வான் பார்த்துட்டே இருந்தார். யார் இவர், எதுக்காக இவர் வந்து ராமானுஜர்? ஏன்னா ராமானுஜர் பொதுவாக அவருக்கு நியமிக்கப்பட்ட அந்த அறைக்கு யாரையுமே அனுமதிக்க மாட்டான். ஏன்னா அவன் வந்து அனுஷ்டானங்கள்லாம் பண்ணுவார் இல்லையா, அதனால அதெல்லாம் அனுமதிக்க மாட்டான். ஆனா ராமானுஜர் அவன் கையை பிடிச்சி அழைச்சின்னு போனாராம். இதை பார்த்த ஒண்ணு சந்தேகம் வந்துதான் கூரத்தாழ்வானுக்கு, இன்னைக்கு என்னவோ அந்த ஊமையனுக்கு பெரிய பாக்கியம் ஒண்ணு காத்துட்டு இருக்கு, இதை கண்டிப்பா பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூரத்தாழ்வார் என்ன பண்ணாராம், பின்னாடியே போனாராம் அமைதியா. ராமானுஜர் என்ன பண்ணார் தெரியுமோ, நேரா அவர் தன்னோட ரூமுக்கு ஆஷின் போனாராம். ஆஷின் போய் கதவை சாத்திட்டு இந்த ஊமையன் கிட்ட, ஏன்னா ஊமையனுக்கு சொல்றதும் புரியாது இல்லையா, பேசவும் முடியாது. ஊமையனை பார்த்து உனக்கு நான் வந்து இவ்வளவு அழகா கைங்கரியம் பண்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாதுகை இருக்கு இல்லையா, அந்த பாதுகையை அந்த ஊமையனோட தலையில ஆசீர்வாதம் பண்ணாராம். எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம் பாருங்க. ஆச்சாரியன் பாதுகை அந்த கிடைக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை இல்லையா. அப்புறம் அந்த அவனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். அந்த ராமானுஜர் சேர்த்து அணைத்து கொண்டாராம். நீ இவ்வளவு அழகா கைங்கரியம் பண்றியே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இதே மாதிரி எப்பவும் சகல வசதிகளும் நல்ல சந்தோஷமாக இந்த மடத்துல இருக்கணும், நிறைய இந்த மாதிரி கைங்கரியங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து உனக்கு கண்டிப்பாக அனுகிரகிப்பார். அந்த ஸ்ரீமன் நாராயண கிட்ட ஸ்ரீவைகுண்டத்துக்கு உனக்கு நிச்சயமாக ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்தாராம். அதை பார்த்த உடனே அந்த ஊமையனுக்கு ஒண்ணுமே தோணலையாம். ராமானுஜர் இப்படி பண்ண உடனே அவனுக்கு ஒண்ணுமே புரியலையாம். நம்ம என்ன பண்ணோம், இப்படி சுவாமி நம்மளை எப்படி இது பண்றாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியவும் இல்லை. அதே சமயத்துல கண்ணுல தண்ணியா வந்துதான் ராமானுஜா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சுட்டே அப்படியே காலில் விழுந்து எழுந்தானாம். அப்படியே இது பண்ணாராம் ராமானுஜர். இத வந்து பார்த்தாராம் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வான் பார்த்துட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டாராம். எதுக்கு அழுதா தெரியுமோ, நான் வந்து இத்தனை இருக்கேன் இந்த இடத்துல, இவ்வளவு காலமா இந்த மடத்துல இருக்கேன், சுவாமியோட தான் போறேன், சுவாமியோட தான் வரேன். ஏன்னா காஷ்மீருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, ஸ்ரீபாஷ்யம் எழுதுறதுக்கு எத்தனையோ உபகாரம் பண்ணிருக்காரு. ஆனா இந்த ஊமையனுக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் இருக்கு இல்லையா, சேர்த்து அணைச்சிருந்தாரே, அவரோட பாதுகை அவரோட தலைமையில ஸ்ரீ சடாரி மாதிரி கொடுத்தாரு. பொதுவா நம்ம கோவிலுக்கு எல்லாம் போவோம் இல்லையா, நாமளே என்ன பண்ணுவோம், ரொம்ப அருகரியில போவோம், பெருமாள் அப்படி அவசரமா பார்ப்போம். அவ கொஞ்ச நேரம் டிலே பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஐயோ டிலே ஆயிடுத்து, எது ஆயிடுத்து, ஏதோ நம்மளோட வேலையே மொத்தமா கெட்டு போன மாதிரி. ஆனா உண்மையிலேயே சொல்ல போனா அந்த பெருமாளை நல்லா பார்க்கணும். பெருமாளை நல்லா சேவிச்சுட்டு ஸ்ரீ சடாரி ராம் நம்மாழ்வாதான் அந்த ஸ்ரீ சடாரி அவர் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. பெருமாளை சேவிச்சுட்டு வந்துட்டியே இதோ அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. அந்த ஸ்ரீ சடாரி எல்லாரும் ஏத்துட்டு தீர்த்தம் சடாரி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பெருமாள் கோவில் விட்டு வெளியில வரணும். ஆனா அது மாதிரி இப்ப நிறைய பேர் பண்றோமா, அவசரத்துல அவ ஸ்ரீ சடாரிக்கு டிலே பண்ணான்னா வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துருவோம் இல்லையா? அப்படிலாம் இருக்கக்கூடாது இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஆச்சாரியன் பாதுகைக்காக அத்தனை பேர் எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்கா, எவ்வளவு பெரிய ஆச்சாரியன் ராமானுஜர். ஆனா இந்த ஊமையனுக்கு தன்னோட கால் ஸ்ரீ சடாரிய அதை எடுத்து அவன் தலைமையில ஆசீர்வாதம் பண்ணாரே, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு அழுதாராம். அப்ப நான் இவ்வளவு புத்திசாலியாவோ இல்ல இந்த அளவுக்கு செல்வந்தனாவோ அதெல்லாம் விட்டு முக்குருமே மறுத்தவர் அவர். இதெல்லாம் பெருசா யோசிக்கவே மாட்டார். ஆனா எல்லா சகல வைபவங்களோட நான் பிறந்து எல்லாமே பண்றேன், அப்படி இருந்தும் இந்த ஊமையனுக்கு கிடைச்ச இந்த சின்ன பாக்கியம் கூட எனக்கு கிடைக்கலையே, அடியேன் அதற்கு கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதாராம். கூரத்தாழ்வார் அப்படிங்கிற சிஷ்யனோட பெருமைகளை சொல்றதா, இல்ல இந்த ஊமையனா இருந்து யாருமே தெரியாது, ஆனா ராமானுஜரோட அந்த பாக்கியம் அவனுக்கு கிடைச்சது இல்லையா, அந்த சுவாமி ஆச்சாரனோட பாக்கியம் கிடைச்சது, அதனோட சந்தோஷத்தை சொல்றதா அப்படிங்கிறது இந்த இடத்துல அதை திருக்கோளூர் பெருமாள் எடுத்து சொல்றான். இப்ப திருக்கோளூர் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நவ திருப்பதியில ஒரு அற்புதமான திருப்பதி. இந்த இடத்துல நம்மாழ்வார் அற்புதமான 10 பாசுரங்கள் இந்த பெருமாள் வைத்தமாநிதி பெருமாளுக்காக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்ப நமக்கு நிறைய கடன் இருந்தது, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, பணமே வரல அப்படின்னா இந்த வைத்தமாநிதி பெருமாளுக்கு போயிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சகல செல்வங்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அத்தனை செல்வங்களையும் அவரே தான் வச்சிருக்காரு, மகாலட்சுமியோட அங்க இருக்கார் வைத்தமாநிதி பெருமாள். அதனால இந்த பெருமாள் இடத்துல போய் நின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்காததே கிடையாது, அத்தனை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயில் தான் இந்த திருக்கோளூர். ராமானுஜர் ராமாயணத்தை ரொம்ப முழுதா அவரோட மாமா திருமலை நம்பிக்கிட்ட கற்றவர் இல்லையா? நான் சரயு நதி பாயற அந்த கோசல நாட்டுல இந்த ராமலட்சுமண பரத சத்ருகுணர் பிறந்து அதுக்கப்புறம் குகனையும் தன்னோட சகோதரனா நினைச்சாரு. குகன் யாரு? ஒரு வேட குலத்து தலைவன் தான். அவனையும் அவனோட சின்ன கைங்கரை என்ன பண்ணான், ஓடத்துல இருந்து இந்த கரையில இருந்து அந்த கரையில கொண்டு போய் இவரை ராமரை விட்டான். அதுக்காக ராமர் உடனே நீயும் ஐவரில் நானோடு சேர்ந்து அவரும் ஐவர் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சுக்ரீவன் யாரு? அவன் ஒரு சாதாரண ஒரு குரங்கு தலைவர்கள் தானே. அப்படி இருந்தாலும் அதை பத்தி அவர் கவலைப்படலையே, அவனையும் தன் தம்பியை ஏத்துட்டார். விபீஷணர் யாரு? மிகப்பெரிய அரக்கன். அந்த அரக்கனோ ராவணன்ற அந்த அரக்கனோட தம்பி. அப்படி இருந்தாலும் அவன் சரணாகதி பண்ணன்றதுக்காக அவனையே தன்னோட தம்பியை ஏற்றுந்தாரு. அப்படி எல்லாரும் தன்னோட பறவைக்கு ஜடாயுக்கு கைங்கரியம் பண்ணாரு இல்லையா, அவர் ஹீம கைங்கரியம் பண்ணாரு. அப்போ அந்த ராமாயணத்தை கேட்டும் படித்தும் வளர்ந்தவராச்சே இல்லையா? அதனால ராமானுஜர் மாதிரி இருக்கிறதுல எந்த சந்தேகம் இல்லையே. அவ்வளவு அன்பு, காரே கருணை ராமானுஜர் கடவுளத்துல அப்படி சொல்லுவாளே, அப்பேற்பட்ட அன்பு இருக்கிறவர் தான் ராமானுஜர். அதனால இந்த ஊமையை அழைச்சிட்டார். அதை பார்த்துதான் கூரத்தாழ்வார ஓன்னு அழுதார். இந்த மாதிரி நான் ஊமையனா பிறக்கலையே, ஏன்னா நான் எல்லா அறிவாலையெல்லாம் பிறந்து என்ன பிரயோஜனம், இந்த மாதிரி ஆச்சாரனோட அனுகிரகம் எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கலையே. எனக்கு அவருக்கு ராமானுஜரே இருந்தவர் தான், பரிபூர்ண அனுகிரகம் இருக்கிறவர் தான். ஆனாலும் இதை அந்த கண்ணால பார்த்துட்டு ஓன்னு அழுதானா, இந்த மாதிரி நான் ஊமையனா பிறக்கலையே, அடுத்த பிறவி பிறந்தா இந்த மாதிரி ஊமையனாவே பிறக்கணும். ஆனா அடுத்த பிறவி அவளுக்குலாம் இருக்குமா? ஏன்னா பெருமாள் கைங்கரியம் பண்ண போயிருக்கலேவா, திருநாட்டை அலங்கரிக்க போறதுக்கு அப்புறம் ஸ்ரீவைகுண்டம் தான் அவ எப்படி கீழே இறங்கி வரப்போறா இல்லையா? இருந்தாலும் அவர் நினைச்சாராம், இந்த மாதிரி இந்த ராமானுஜர் இந்த மாதிரி இருக்க, இந்த மாதிரி அந்த ஊமையனை அப்படி கட்டி அணைச்சிருந்தாரே, அந்த மாதிரி எனக்கு சுவாமி அவர் திருப்பாதிகை என் தலைமையில வைக்கலையே அப்படின்னு சொல்லி அப்படியே அழுதாராம். இந்த இடத்துல ராமானுஜரோட பெருமைகளை சொல்றதா, அந்த ஊமையனோட அந்த கைங்கரிய பாவத்தை சொல்றதா, இல்ல இதெல்லாம் பார்த்த கூரத்தாழ்வார் தான் அதை போல இல்லையே நினைச்சு அந்த எண்ணத்தை சொல்றதா, இதான் திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்து சொல்றான். இப்படிலாம் இருக்கே ராமானுஜர் உங்களோட ஆச்சாரிய சம்பந்தத்துல இப்படிலாம் இருக்கே, அது எனக்கு அந்த மாதிரியான பாக்கியமே இல்லையே. இப்ப உங்க இடத்துல ஏதோ எல்லாரையும் பத்தி சொல்லிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல கூட சரணாகதி நான் பண்ணலையே சுவாமி, இந்த மாதிரி இல்லையே, இந்த திருக்கோளூர் விட்டு போகணும்னு நினைக்கிறேனே சுவாமி, அந்த ஊமையனை போல நான் இல்லையே அப்படின்னு சொல்லி அவ்வளவு வருத்தப்படும் போது ராமானுஜர் அவரை சமாதானப்படுத்தி, கவலைப்படாதம்மா, எல்லோருக்கும் ஆச்சாரியன் அனுகிரகமும் பெருமாள் அனுகிரகமும் எப்பவும் நிறைஞ்சி இருக்கும். கைங்கரியம் பண்ணும்போது அதற்கு பலனே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கைங்கரியத்துக்கு என்னைக்குமே பலன் உண்டு, கவலைப்படாத அப்படின்னு அவளை சமாதானப்படுத்தி இப்போ 73வது வாசகம். என்ன வாசகம் தெரியுமோ? உடம்பை வெறுத்தேனோ திருநறையூரார் போலே அப்படிங்கிற அற்புதமான வாசகம். இப்ப திருநறையூரார் யாரு, அவர் என்ன உடம்பை வெறுத்தார், இதெல்லாம் அடுத்த பாகத்துல திருக்கோளூர் பெண்களே உங்களுக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்ல போறா. அவ சொல்றதை நானும் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வார வாரம் நான் சொல்றதுதான், நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்ப 73வது வாசகம் வந்தாச்சு, இன்னொரு 10 வாசகம் தான். 83 வாசகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ரீ மகாபக்த விஜயத்துல வரக்கூடிய அற்புதமான பாகவதோத்தம பெருமைகள் எல்லாம் நான் இதுக்கப்புறம் சொல்லிட்டே வர போறேன். அதெல்லாம் வார வாரம் சனிக்கிழமை காலையில உங்களுக்கு இந்த வீடியோ வந்துடும். எல்லாரும் கேட்டு பெருமாளோட ஒரு வைபவங்களை கேட்கும் போது நமக்கு சந்தோஷம் தானே. அந்த பெருமாளே நம்ம பக்கத்துல இருக்க மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? சோ அவரை நோக்கி நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கும் போது அவர் நம்ம நோக்கி 2 அடி வருவார். அப்போ அதுக்குன்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு நமக்கும் அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கு, பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு, நிறைய கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. நல்ல விஷயங்களை கேட்டு அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கும்போது பெருமாள் உங்களை நோக்கி 2 அடி எடுத்து வந்தாருன்னா அப்ப ரொம்ப சீக்கிரம் பெருமாள் கிட்ட போயிடுவோம் இல்லையா? அப்போ பெருமாள் ஸ்ரீவைகுண்டம் உடனே புறப்பட்டு போயிடுவோம்னு கேட்டா அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே பண்ண முடியாது. எல்லா கர்மாக்களும் எதற்காக இந்த உலகத்துல பிறந்தோமோ அந்த கர்மாக்களை நம்ம சரிவர செய்து முடிச்சு எந்த விதமான பாதகமும் இல்லாம இருக்கும்போது பெருமாள் நமக்கு கண்டிப்பாக அனுகிரகிப்பார். அதுலயும் ஆச்சாரியோட ரெக்கமெண்டேஷன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல எதையுமே சாதிச்சிடலாம். அதனால்தான் ராமானுஜதாசன், வேதாந்த தேசிகர் தாசன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ramanujar மூலியமாக ஆச்சாரியர்கள் மூலியமாகவே நம்ம வந்து அந்த பெருமாளை அடையக்கூடிய நமக்கு சகல பாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய விஷயங்களை, நல்ல விஷயங்களை எப்ப நேரம் கிடைக்குமோ கேளுங்கோ. அதுவரை எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்க சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.